தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் சேருவது நல்லது கிடையாது. பேருக்கு வந்து இந்த மூக்கு, கண்கள், பற்கள் சார்ந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில். ஏன்னா அடுத்த நவம்பர் மாதம், அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சண்டைகள் நிறைய இருக்கும். வேணாம்னு சொன்னாலும் உங்கள் வாயை கிளறி பேச வைப்பாங்க. மெயினாக என்ன ஃபேமிலி சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள், பை ஃபோர்ஸ் சில பணம்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட பணம் வாங்குற மாதிரி வரும். இதுவும் ஒன்றும் என்ன பார்த்துக்கணும், குடும்பஸ்தானத்தை வஜ்ரம். அதாவது கணவனாக இருந்தால் மனைவியுடைய அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு உங்கள் Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகணைகளை வைத்து சொல்லக்கூடிய ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் மெயினாக ஜாதகம் கணிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய டேட்டு, டைமு, பிளேஸு, அதில் டைமுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டரை நிமிஷம் வரைக்கும் தப்பு இருக்கும், பிழை இருக்கும். என்ன தான் நீங்கள் உங்கள் ஃபீ உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற டைம் நீங்கள் கொடுத்தாலும் அந்த தொப்புள் கொடி அறுக்கிற டைம் தான் கரெக்டான டைம். ஸோ அதை வந்து நம்ம சரி செய்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் ஸ்புட்டம் போத்து டிகிரி வைஸ் கரெக்டாக கணிக்கணும். கணிச்சதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு பலன் தான் சரியான பலன்கள். அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா கண்டிப்பாக நீங்கள் அணுகலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் நான் thanks சொல்ல விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸு, அதே மாதிரி நவம்பர் மாத பலன்கள்லாம் வந்து பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய இடங்கள்லேருந்து இன்வென் நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய அதர் லாங்குவேஜ் பீப்புளெலாம் நிறைய பேர் கால் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பெரிய நன்றிகள், வணக்கங்கள், நமஸ்காரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னுடைய appointment timing minimum twenty days wait period. தயவுசெய்து என்ன நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணணும். ஏன்னா நான் வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்ஸ் மாதிரி ஒரு அசிஸ்டண்ட் அஸ்ட்ராலஜர் மாதிரி போட்டு நான் பண்ணுறது கிடையாது. நீங்கள் என்ன பார்த்து வரீங்க, என்னுடைய ப்ரெடிக்ஷனை பார்த்து வரீங்க. அதனால் waiting period is minimum fifteen to twenty days. அதை என்னால் வந்து இப்போதைக்கு ஹோல்ட் பண்ண முடியல. மேபி கொஞ்சம் இந்த நியூ இயர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை குறைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் பார்க்குறது பெட்டர். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்ய போகிறது? தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இந்த மாதிரி கிரகங்கள் சேருவது நல்லது கிடையாது.
பொதுவாக பொதுனா பொதுவாக சில பேருக்கு வந்து இந்த மூக்கு, கண்கள், பற்கள் சார்ந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதுமாதிரி குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு, இஷ்டத்துக்கு வாய் விடுறது. துளாராசி நண்பர்கள் தயவுசெய்து வாயை பூட்டி வைக்கணும். ஏன்னா அடுத்த நவம்பர் மாதம் அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சண்டைகள் நிறைய இருக்கும். வேணான்னு சொன்னாலும் உங்கள் வாயை கிளறி பேச வைப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களை கை காலை அப்படியே நடுங்க வைக்கும். அதுதான் நீங்கள் மெயினாக பார்த்துக்க வேண்டியது. மெயினாக ஃபேமிலி சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள். பை ஃபோர்ஸ் சில பணம்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட பணம் வாங்குற மாதிரி வரும். இதுவும் ஒன்று. ரெண்டாவது துளாராசி நண்பர்களுக்கு ஒரு நிவர்த்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்யஸ்தானத்துக்கு குரு வரப்போறார், வக்கரகதியில் உட்காரப்போறார். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பொறுத்த வரைக்கும் குரு வக்கரமானா ஒரே சந்தோஷம்தான், பயங்கரமான சந்தோஷம். விட்டு போன பந்தங்கள், நிறைய வெளியூர் வெளிநாடு பிரயாணம், நிறைய பேருக்கு பூஜை புனஸ்காரம், ஆன்மீகம், நண்பர்களோட ரொம்ப ஒரு ஒத்துழைப்பு, சவகாசம் எல்லாம் நல்லா இருக்கும், அமேசிங்காக இருக்கும். அது திரிகோணத்தில் ராகு வேற உட்காந்துருக்கா, பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கண்டிப்பாக பாக்யஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு வக்கரம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் பஞ்சம் கிடையாது, உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன பார்த்துக்கணும், குடும்பஸ்தானத்தை வச்சணும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவியுடைய அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இல்லை கணவராக இருந்தால் மனைவியாக இருந்தால் கணவருடைய அடிவயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள். அதனால குடும்பஸ்தானத்தில் இதை பார்த்துக்கணும். கம் பழைய பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. முகத்தில் பற்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை, பஞ்சாயத்துக்கள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொன்னால் சுக்கிரன் உங்கள் ராசி லக்னத்தில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதனால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். இருபத்தி ஆறுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ததிகணத்துவம் போடுது, நவம்பர் இருபத்தி ஆறுக்கு அப்புறம். அப்போ என்ன அர்த்தம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொஞ்சம் பேச்சு, செயல்திறன்கள் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். சில இடம் சில இடங்களில் நம்மளே எதிரிகளை உருவாக்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. ரெண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள் பொதுவாக வந்து நல்லா இல்லை அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக எதிரி தொல்லை, ஒரு சில பேருக்கு கடன் தொல்லை, இது ஒரு சில பேருக்கு நோய் தொல்லை, இதெல்லாம் மெயினாக நடக்கும். மெயினாக துளாராசி நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடியது தொண்டை இன்ஃபெக்ஷன், த்ரோட் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கார்த்திகை மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஏதாவது நல்லது நடக்குமானா குரு வக்கரம் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறனால நீங்கள் என்ன பண்ணாலும் ஜெயிக்கும், அப்படி தான் சொல்ல முடியும். பாக்கியத்தில் குரு இருக்கும்போது குரு பார்வை உங்களுக்கு லட்டு மாதிரி இருக்குது, நல்ல பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் அமையசுங்க இருக்குது. நிறைய பேருக்கு வெளியூர் போகிறது, வேற ஒரு இடத்துக்கு போகிறது, பெரிய சந்தோஷத்தை பார்க்குறதுங்கிற மாதிரி ஒரு ஒரு நிம்மதியாக இருப்பீங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது. ஹெல்த்து பார்த்துங்க, உங்கள் ஃபேமிலியோட சமாச்சாரத்தை பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னாலும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபது எண்பது எந்த சுவாமியை வாம் வழிபாடு செய்யணும். சுக்கிரன் கலந்ததுனால பொதுவாகவே பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் கடவுள் அனுகிரகத்தில் எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கணும். ஏன்னா பொதுவாகவே அஷ்டமஸ்தானம் வலுப்பெறக்கூடாது.
அந்த மாதிரி அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுதுன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏதோ விதத்தில் ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். ஒரு ஆதிக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு ரத்தம் ஏதோ விதத்தில் பார்க்குற மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.